திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை அருகே அமைந்துள்ள எட்டுக்குடி ஆனந்தவள்ளி அம்பாள் சமேத சௌந்தரேஸ்வரர் கோவிலில் முருகப்பெருமானை வழிபடுவோருக்கு எதிரிகள் தொல்லை உடனே நீங்குகிறது. இது பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
முத்தரசன் என்ற சோழ மன்னனின் ஆணைக்கேற்ப சில்பிமுனி என்ற சிற்பி முருகப்பெருமான் சிலை ஒன்றை செதுக்கினார். அந்த சுவாமிக்கு அழகிய கந்தசாமி என்று பெயர் சூட்டப்பட்டது. அந்த சிலையின் தெய்வீக அழகை கண்ட மன்னன் இனி இதுபோல் இன்னொரு சிலையை செய்துவிடக்கூடாது என்பதற்காக சிற்பியின் கட்டை விரல்களை வெட்டிவிட்டான். சில்பிமுனி செய்த இந்த முதல் சிலை தற்போது சிக்கலுக்கு அருகில் 2 கிலோமீட்டர் தொலைவில் பொரவாச்சேரி என்கிற ஊரில் உள்ளது. இந்த ஊரின் பழைய பெயர் பொருள் வைத்த சேரி என்பதாகும். இந்த நிகழ்வுக்கு பிறகு எட்டுக்குடி என்கிற சிற்றூருக்கு சென்ற சிற்பி அங்கு தன் கட்டை விரல்கள் இல்லாமலேயே 8 விரல்களால் மயில் வாகனத்தோடு ஆறுமுகனுக்கு ஒரு சிலை வடித்தான். அந்த சிலை உயிர் துடிப்புடன் அமைந்து சுவாமியின் உடலில் அக்னி ஜுவாலையும் உண்டாயிற்று. திடீரென்று சிலைக்கு உயிர் வந்து முருகப்பெருமான் அமர்ந்திருந்த மயில் பறக்கத் தொடங்கியது. அப்போது அங்கிருந்த மக்கள் எட்டிப்பிடி எட்டிப்பிடி என்று கூச்சலிட்டு மயிலை பிடித்து சிற்பியிடம் கொடுத்தனர். சிற்பியும் மயில் நகத்தில் ஒரு சிறிய மாற்றம் செய்தவுடன் மயில் பறப்பது நின்றதாம். எட்டிப்பிடி என்கிற வார்த்தையே காலப்போக்கில் எட்டுக்குடி என்று ஆனதாகவும் ஒரு கூற்று உண்டு. சிற்பி வடித்த அந்த திருவுருவ மூர்த்திதான் எட்டுக்குடியில் மூலவராக இருக்கும் முருகப்பெருமான். கட்டை விரலை இழந்தும் எட்டுக்குடி முருகன் சிலையை சிற்பி செய்ததால் சீற்றம் கொண்ட முத்தரச சோழன் சிற்பியின் கண்களையும் பறித்து விட்டான். அப்போதும் அந்த சிற்பி அயர்ந்து போகவில்லை. கண் பார்வையில்லாமலேயே என்கண் என்கிற ஊரில் அற்புதமான முருகன் சிலையை செய்து அனைவரையும் அசர வைத்து விட்டார். சுவாமிக்கு கண் திறந்தபோது சிற்பிக்கு கண்களையும் விரல்களையும் அருள் புரிந்தார் முருகன். இந்த கோவிலில் முருகப்பெருமானை குழந்தையாக பார்த்தால் குழந்தையாகவும், இளைஞராக பார்த்தால் இளைஞராகவும், முதியவராக பார்த்தால் முதியவராகவும் காட்சி தருவதாக இறையன்பர்கள் சொல்கிறார்கள். பத்மாசூரனை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் இங்கிருந்து புறப்பட்டதாக ஐதீகம். எட்டுக்குடி முருகன் கோவிலில் வழிபட்டால் அனைத்து கண் திருஷ்டி மற்றும் மனக்கவலைகள் நீங்கும். வான்மீகி மகரிஷி ஜீவசமாதி அடைந்த இந்த தலத்தில் வழிபட்டால் நற்சிந்தனைகள் உண்டாகும், மன அமைதி கிடைக்கும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி போன்றவற்றுக்காகவும் கிரக தோஷங்களில் இருந்தும் விடுபடவும் எட்டுக்குடி முருகப்பெருமான் அருள் புரிந்து வருகிறார். தொழில் தேக்கம் அகலவும் பல தொழிலதிபர்கள் இங்கு வழிபட்டு கைமேல் பலன் பெற்று வருகின்றனர். முருகப்பெருமானுக்கு புது வஸ்திரம் வழங்கி வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகளில் இருந்து விடுபடுகிறார்கள். வறுமை நீங்குவதற்கு மாலை சூடி வழிபடுகிறார்கள். தீபாவளி அன்று கடைபிடிக்கப்படும் கேதார கௌரி விரதம் தோன்றிய தலம் இது என்பதால் இங்கு திருமணமான ஏராளமான பெண்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலில் சத்ரு சம்ஹார சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது.
எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க இந்த பூஜையில் திரளான இறையன்பர்கள் பங்கேற்று நிம்மதியடைகின்றனர். இங்கு அம்பாறையிலிருந்து அம்பு எடுக்கும் கோலத்தில் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். பயந்த சுபாவம் உள்ள குழந்தைகள் இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதாலும் முருகனின் வரலாற்றை குழந்தைகளுக்கு சொல்வதாலும் குழந்தைகள் பயம் நீங்கி படைப்பாற்றல் மிக்கவர்களாக திகழ்வார்கள் என பலனடைந்தவர்கள் கூறுகின்றனர். கோவில் முன்னுள்ள சரவண பொய்கையில் கைப்பட்டாலே பாவம் நிவர்த்தியாகிவிடும் என்பது சிறப்புடையது.